திருமணம், திருமண யோகம், காதல் போன்ற விஷயங்கள். இவங்க லவ் பண்ணுறதோடு இல்லாமல் நமக்கும் அந்த லவ் கதையை சொல்லி சாவடிச்சு ஐயோ யோ யோ ஒரே மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க, ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருப்பீங்க. ஃபாரின் போகிறதுக்கான யோகங்களை தருவார்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக Glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த சனி பகவான் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் பொன்னான பலன்களை தருகிறார், ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கான பலன்களை நாம் காண்போம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த saniperyachi என்ன தரப்போகிறது? கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். இந்த ஏழாம் வீடு என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம், திருமண யோகம், காதல் போன்ற விஷயங்களை. ரொம்ப நாளாக லவ் பண்ணுறேன் குருஜி, ஆனால் எனக்கு இந்த லவ் மட்டும் ஓகே ஆகவே மாட்டேங்குது. காதல் கடிதம்னா ரொம்ப ஒரே லவ்ஸ் தான். உங்கள் காதல் கடிதம் தீட்டவே மேகம் மேல் நாம் காகிதம். சார், இந்த லவ்வர்ஸ்க்கு மட்டும் ஃப்ரெண்ட்ஸாக மட்டும் இருக்கக்கூடாது சார். அது கன்னிராசிக்காரங்களுக்கு ஃப்ரெண்டாக இருந்தோம்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். இவங்க லவ் பண்ணுறதோடு இல்லாமல் நமக்கும் அந்த லவ் கதையை சொல்லி சாவடிச்சு ஐயோ யோ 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 இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். எங்களுக்கு ஏழாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் காதலை அளவு கடந்து தரப்போகிறார். உங்கள் காதல் அனுபவங்கள் எல்லாம் சொல்லிகிட்டே இருப்பீங்க, ஒரே மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க, ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருப்பீங்க. ஸோ ஏழாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் என்னென்ன பலன்கள் எல்லாம் தருவார்னா, ஃபாரின் போகிறதுக்கான யோகங்களை தருவார். அதாவது லண்டன் போகிறது, ஒன்டேரியா போகிறது, கனடா போகிறது போன்ற விஷயம்லாம். சில பேருக்கு என்ன ஆகும்னா யூகே போகணுன்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அந்த லாட்ரி கிடைச்சாதான் அந்த யூகே போகிற அம்சங்கள் என்பது கிடைக்கும். அந்த லாட்ரி உங்களுக்கு செட்டே ஆகாது. அது பார்த்திங்கன்னா அது என்னன்னே தெரில, அந்த லாட்ரியில் மட்டும் நமக்கு விழவே மாட்டேங்குது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஸோ அந்த லாட்ரி விடுறது போன்ற அமைப்புகளெல்லாம் உங்களுக்கு இந்த சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஏற்படும். அதே மாதிரி இந்த ஏழாம் வீட்டு சனி வேறு என்னெல்லாம் தருவார், பொன்னான விஷயங்கள் எல்லாம் தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து திருமணம், மறுமணம் போன்றவற்றெல்லாம் உண்டாக்குவார். இப்போ வந்து ஏற்கனவே கல்யாணம் பண்ண சார், எனக்கு கல்யாண வாழ்க்கை செட் ஆகலை, இப்போ நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் என்றால் அந்த இன்னொரு கல்யாணம் வந்து உங்களுக்கு செட் ஆகிறதுக்கு மறுமணம், டைவர்ஸ் ஆனதுக்கப்புறம் பண்ணுற ரெண்டாவது திருமணம் என்பது செட் ஆகிறதுக்கான வழிகள் எல்லாம் இந்த சனி பகவான் தருகிறார். அதே மாதிரி 7ல் இருக்கிற சனி பகவான் 7, 8, 9 பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகிறதுனா அதிர்ஷ்டங்கள் என்பது அதிகமாகிறது. அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் இடத்தை சனி பகவான் ஏழாம் பார்வையாக ஒன்றை பார்க்கிறார், உடம்பை பார்க்கிறார். உடம்பை பார்க்கும்போது என்னென்னா உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது. உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எது எதெல்லாம் டயர்டோ, துன்பம் நிறைந்த விழிப்பே சக்தி, சோம்பல் நிறைந்த உழைப்பே சக்தினர். அப்போது இது வரைக்கும் நான் நினச்சிருந்தா நான் ஜெயிச்சிருக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க சார், நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செஞ்சிருவீங்க. அதுதான் வந்து இந்த உலகத்தின் நியதி. நீங்கள் எதை நினைத்தாலும் அதை செய்வீர்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எதை நினைத்தாலும், இப்போ நீங்கள் ஜெயிக்கணும்னு நினச்சிட்டிங்களா ஜெயிச்சிருவீங்க. ஆனால் நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கணும், அதுதான் விஷயம். நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா இல்லையாங்கிறது தான், அதை பொறுத்து தான் வெற்றி தோல்வி எல்லாம். ஆக நீங்கள் ஜெயிக்கணும்னு நினைக்க போகிறீங்க இந்த ஏழாம் வீட்டு சனியினால், அதனால் நிச்சயம் ஜெயிப்பீர்கள். ஒரு விஷயம் சொல்லுகிறேன் நண்பர்களே, ஒரு நாய் இருந்ததாம். அந்த நாய் வந்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய உருவத்தை, பிரதிபிம்பத்தை வந்து என்ன பார்க்குது, அந்த தண்ணீரில் பார்க்கிறது. தண்ணீரில் பார்ப்பதால் குலைத்து கொண்டே இருந்ததாம். அந்த நாய் வந்து தண்ணியில் வந்து குதிக்கலாமா வேணாமா, நான் பண்ணலாமா வேணாமான்னு குதிச்சுக்கிட்டே இருந்தான். அப்போது ஒரு கட்டத்தில் அந்த நாய்க்கு புரிஞ்சுது, அது தன்னுடைய நிழல் தான் அப்படின்னு. இந்த நிழலுக்காக இத்தனை வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோமே என்று அந்த நாய் வருத்தப்பட்டதாம். நீங்கள் வாழ்க்கையில் கன்னிராசிக்காரர்கள் அந்த ஏழாம் வீட்டிலே வரும் பொழுது நான்காம் இடத்தை பார்க்கிறார். உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றை. நான் ஒரு லெவலில் இருக்கேன், இந்த லெவலை விட்டு அடுத்த லெவல் போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா உங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்தணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்று தீவிரமாக உழைக்க ஆரம்பிக்கிறீர்களோ அப்போ உங்கள் லெவல்லேருந்து அடுத்த லெவல் நீங்கள் தன்னால் போயிடுவீங்க. உங்கள் லெவல்லேருந்து இன்னொரு லெவல் மாற்றுறதுக்கு, அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு உழைப்புங்கிற உந்து சக்தியை தவிர வேறு வழியும் இல்லை, மாற்றும் இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், வானத்தை வில்லா வளைக்கலாம், இப்படி காசு வரும் அப்படி காசு வரும். எப்படியும் காசு வராது. நீங்கள் உழைச்சா மட்டும்தான் காசு வரும். நீங்கள் தீவிரமாக உழைப்பை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காசு தன்னால் வரும். If you learn you can grow, if you learn you can grow, you can grow you can enjoy. அவ்வளோதான், சிம்பிள் பாலிசி. நீங்கள் படித்தா முன்னுக்கு வருவீங்க, முன்னுக்கு வந்தால் சந்தோஷமாக இருப்பீங்க. திரும்ப ரிப்பீட், நீங்கள் படித்தா முன்னுக்கு வருவீங்க, முன்னுக்கு வந்தால் சந்தோஷமாக இருப்பீங்க. அப்போ முன்னுக்கு வர்றதுங்கிறது தான் இந்த ஏழாம் வீட்டு சனி பகவான் தருகிறார். மிக அற்புதமான வருடம். கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க, ஃபாரின் போக போகிறீங்க. கன்னிராசிக்காரர்கள் சிரிச்சுக்கிட்டே இருங்க, ஸ்வீட் எடு கொண்டாடு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் பெருந்திரளாக வந்து அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். யாகத்துக்கு எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணணும், நான் என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். அந்த saniperyachi யாகத்திற்கும் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இதை
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.